வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2026 ஜனவரி 1 வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. கடந்த 16-17 மழைக்கு பிறகு 10 நாள் இடைவெளிக்கு பிறகு 28ஆம் தேதி மழை பொழிவு தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டு 2 நாள் தாமதமாக தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் நேற்றைக்கு சரியாக 31ஆம் தேதி தொடங்கிய மழை 31 ஜனவரி 1 2, 31 ஜனவரி 1 2 என்று தொடர்ந்து நாம் உச்சரித்து கொண்டே இருந்த அதே துல்லியத்துடன் நேற்றைக்கு தொடங்கிய மழை அதிகபட்சமாக சென்னை பெரம்பூரிலே 11 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. எண்ணூர் சென்னை 10 சென்டிமீட்டர் மழை. திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர் AWS 9 centimetre, Kathivakkam 7 centimetre, Wimco Nagar Chennai மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கலே 6 சென்டிமீட்டருங்க. திண்டுக்கல் அருகில் இருக்கக்கூடிய ஆத்தூர் 7 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. திண்டுக்கல் 6 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மகாபலிபுரம் சென்னை செங்கல்பட்டு மாவட்டம், மேலும் மதுரவயல், அயனாவரம், அண்ணா நகர், சென்னை பெரம்பூர் மற்றும் கரூர் பரமத்தி, கரூரில் கூட மழை 5 சென்டிமீட்டர் மழை. கரூர் பரமத்தி 5 சென்டிமீட்டர் மழை. மணலி சென்னை மற்றும் செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டம் 5 சென்டிமீட்டர். வில்லிவாக்கம் திருவள்ளூர், மணலி மற்றும் Valasaravakkam, Manali new town, Kolathur, Manali Chennai, Korattur, Paris corner மற்றும் நெற்குன்றம்லாம் 4 சென்டிமீட்டர். சிடி மருத்துவமனை தண்டையார்பேட்டை, மணலி, வந்தவாசி, மேலும் சென்னை நுங்கம்பாக்கம், அமைந்தகரை, வளசரவாக்கம், புழல், திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம், சென்னை சென்ட்ரல் மற்றும் பூந்தமல்லி திருவள்ளூர் மாவட்டம் தலா 3 சென்டிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா மௌலிவாக்கம், காசிமேடு, வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம், ஆனைப்பாளையம் கரூர் மற்றும் ஆயப்பாக்கம் சென்னை, மஞ்சளாறு தேனி, அம்பத்தூர் திருவள்ளூர், கரூர் தலைநகர்லேயே மழை தான். கரூர் மற்றும் சென்னை ஆட்சித்தலைவர் அலுவலகம் மற்றும் குடவாசல் திருவாரூர் மாவட்டம், ராஜா அண்ணாமலைபுரம் மற்றும் ஈஞ்சம்பாக்கம், வத்திராயிருப்பு விருதுநகர் மாவட்டம், ஐஸ் ஹவுஸ், சாலிகிராமம், வடபழனி, பூந்தமல்லி, ஒக்கியம் துரைப்பாக்கம் சென்னை, பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம், ஈச்சன் விடுதி தஞ்சாவூர் மாவட்டம், செம்பரம்பாக்கம் திருவள்ளூர், சோழிங்கநல்லூர் சென்னை, நுங்கம்பாக்கம் சென்னை, உத்தண்டி சென்னை இதெல்லாம் தலா 2 சென்டிமீட்டர். 1 சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம், நீலாங்கரை, கண்ணகி நகர், நாகப்பட்டினம், திருக்கழுக்குன்றம், திருவொற்றியூர், சைதாப்பேட்டை, திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம், செம்பரம்பாக்கம் திருவள்ளூர், சோழிங்கநல்லூர் சென்னை, செங்கல்பட்டு எம்ஜிஆர் நகர் சென்னை, வெள்ளக்கோயில் திருப்பூர், வல்லம் தஞ்சாவூர், அம்பத்தூர் சென்னை, கொடைக்கானல் படகு குழாம் திண்டுக்கல், சத்யபாமா பல்கலைக்கழகம், மேலும் செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம், அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை, மேடவாக்கம், வேளச்சேரி, காரைக்கால், சோழவரம், பள்ளிக்கரணை, கரம்பக்குடி புதுக்கோட்டை மாவட்டம், மேலும் Perungudi Chennai, Hindustan university Chengalpattu, Alandur Chennai, Basin bridge Chennai, Taramani Chennai, Chennai விமான நிலையம், மேடவாக்கம் சந்திப்பு, மேலும் நாராயணபுரம் ஏரி, மடிப்பாக்கம், திருக்காட்டுப்பள்ளி தஞ்சாவூர், இதெல்லாம் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு நாம் எதிர்பார்த்தது போலவே வெப்பம் அதிகரித்து காணப்பட்டது. அதிகபட்சமாக ஈரோட்டில் 33.6 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியிருக்கிறது ஈரோட்டில். அடுத்தபடியாக குறைந்தபட்ச வெப்பநிலை 20.5 டிகிரி செல்சியஸ் கரூர் பரமத்தி. பார்த்தீங்களா, இது அருகருகே எப்போதுமே இருக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய மணி நேரங்கள் எங்கே மழை இருக்கும், நாளைக்கு எங்கே இருக்கும், கண்டிப்பாக உறுதியாக வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை இந்த மழையெல்லாம் விட 2 மடங்கு, இப்போ பெய்திருக்கிற மழையெல்லாம் விட இதெல்லாம் ஒரு சாதாரண மழை. 8ஆம் தேதி நிகழ்வை பார்க்கும் பொழுது இப்போ பெய்திருக்கக்கூடிய மழையில் 3-4 மடங்கு கூடுதல் பரப்பில் இருக்கும். இப்போ 5னா அது 15-20 சென்டிமீட்டர் வரை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல இடங்களில் மழை, தமிழ்நாடு முழுவதும் மழை. அடுத்தது 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை 8ஆம் தேதி இரவு தொடங்கும். 9, 10, 11 ஆகிய இந்த 3 நாட்கள் தொடர்ச்சியான மழை பொழிவை கொடுக்கும். 9, 10, 11. 9 8ஆம் தேதி இரவு தொடங்கி 12ஆம் தேதி இரவு வரைக்கும் இருக்கும். இதில் 9, 10, 11 நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கி நாளைக்கு மழை எங்கே என்பதை பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த மழைப்பொழிவு கரையை கடக்கும் நிகழ்வு அல்ல, கரையை நெருங்கி இரு காற்று இணைவை ஏற்படுத்திவிட்டு விலகி சென்று மீண்டும் தீவிரமடைந்து கடக்கக்கூடிய நிகழ்வு என்று சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிகழ்வு இன்னும் நெருங்கி வந்து எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை பார்ப்போம். லட்சத்தீவு குமரிக்கடல் பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சி காரணமாகவும் இலங்கை கடலோரத்துக்கு அப்பால் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி காரணமாகவும் இந்த மழைப்பொழிவு பெய்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு பெய்த மழை பார்த்திங்கன்னா வழக்கமாக இந்த ஜனவரி 1ஆம் தேதி பெய்யக்கூடிய மழையை காட்டிலும் 42% கூடுதலாக பெஞ்சிருக்கு. நேற்றைக்கு 42% கூடுதல் மழை. ஒரு நாள் இந்த ஜனவரி 1ஆம் தேதி மழை 42% கூடுதல்.
ஆக ஏற்கனவே சென்னையில் பெய்து கொண்டிருந்த மழை சற்று தெற்கு நோக்கி நகரும் என்ற அறிவிப்பம்படியே இன்றைக்கு டெல்டாவில் வந்து இன்றைக்கு காலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. மீண்டும் இன்றைக்கு காலை 11 மணி வரை கூட விட்டு விட்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருந்தது. அதற்கு பிறகு உள்ளேயும் சற்று மழைப்பொழிவு முன்னேறும் என்று ஆங்காங்கே முன்னேறும் என்று சொல்லியிருந்தோம். அதன்படி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூட இப்பொழுது மழை தான். இப்போ இதை பதிவு செய்து கொண்டிருக்கூடிய நேரத்தில் திருவள்ளூருக்கும் ஸ்ரீபெரும்புதூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை. மேலும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்திற்கும் வடக்கு பகுதியிலையும் மழை தான். அரக்கோணம் காஞ்சிபுரம் இடைப்பட்ட பகுதியில் மழை. மேலும் ஆரணி சுற்று வட்டாரத்தில் ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதே போல் தென் மாவட்டங்களில் நாம் எதிர்பார்த்த மழை தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை. அதாவது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு தெற்கே தேவக்கோட்டையில் கனமழை, திருப்பத்தூர்லேயும் கனமழை. அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் திருப்பத்தூர் இந்த பக்கம் அங்கேயும் மழை. அடுத்தபடி பார்த்திங்கன்னா இளையான்குடி, பரமக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே மழை தான். இளையான்குடி, பரமக்குடி, அந்த ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்ட எல்லை ஓரத்தில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. கொடைக்கானல் மலைப்பகுதி, கேரள பகுதி, கம்பம் மற்றும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய மூணாறு பகுதியெல்லாம், வால்பாறை சுற்றுவட்டார பகுதி, வால்பாறை மற்றும் மறையூர் இடைப்பட்ட பகுதியெல்லாம் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. கொடைக்கானலுக்கும் தெற்கேயும் நல்ல மழை பொழிவு கொடைக்கானலுக்கும் உடுமலைப்பேட்டைக்கும் இடைப்பட்ட அந்த திண்டுக்கல், திருப்பூர் மாவட்ட இடைப்பட்ட பகுதியில் கூட மழை பொழிவு காணப்படுகிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் எங்கெங்கெல்லாம் மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இனிமேல் கடலோர மழை இருக்காது, உள்ளே தான் மழை இருக்கும். கடலோரத்திற்கு பெருசாக மழை இருக்காது, படிப்படியாக உள்ளே தான் மழை. இன்றைய வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, மதுரை எல்லா மாவட்டத்துக்குமே, மேற்கு மாவட்டங்கள் எல்லா மாவட்டத்துக்குமே மழை இருக்குது. ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர். நேற்றைக்கே கரூருக்கு நல்ல மழை பொழிந்திருக்குங்க. 2-3 இடங்களில் 5 சென்டிமீட்டர் கூட பெய்திருக்குது கரூர் பரமத்தில் கூட. இப்படி இன்றைக்கும் சேலத்துக்கு கூட மழை தெரியுதுங்க. சேலம் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அப்படியே கல்வராயன் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் வந்து கொடுக்கும். நாமக்கல், சேலத்தில் கூட மழைக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சில இடங்களில், பரவலாக கிடையாது. ஈரோடு, நீலகிரி, ஈரோடு மாவட்டத்திலையும் பவானி சாகர் சுற்றுவட்டார பகுதி, அந்த தாளவாடி, சத்தியமங்கலம் பகுதி, அதே போல் மாயாறு பகுதி, பவானி சாகர் சரிவு பகுதி, நீலகிரி மாவட்டத்தோட கோத்தகிரி, கொடநாடு பகுதி, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்ட இடைப்பட்ட பகுதி, மேட்டுப்பாளையம் பகுதி, பில்லூர் அணைக்கட்டு பகுதி, அதே போல் காரமடை, அன்னூர் இந்த பகுதி, கோயம்புத்தூர் மாநகர பகுதி, அதே போல் திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே மேற்கு பகுதி, காவிரி கரையோரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அப்படியே படிப்படியாக தென் மாவட்டங்களில் பரவலாகவே நல்ல மழை பொழிவு தெரிகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர் இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு தெரிகிறது. இன்றைக்கு மாலைக்கு மேலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை வாய்ப்பை தெரிகிறது. மதுரை மாவட்டத்துக்கும் மதுரை, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட பகுதி, மதுரை திருநெல்வேலி இடைப்பட்ட இந்த மத்திய பகுதி இருக்குது பார்த்தீங்களா, திருநெல்வேலி மதுரை, திருநெல்வேலி திண்டுக்கல் இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். நல்ல கனமழையே தெரிகிறது. நாளை மாலை வரையும் இந்த இடத்துல தான் மழை திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்கும். மதுரை மற்றும் விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் மேற்கு பகுதியும், தேனி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு. கரூர் மாவட்டத்துக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தோட வடக்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது. கரூர் மேற்கு பகுதின்னு சொன்னோம், கரூரோட தெற்கு பகுதிக்கும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும். அதே போல் ஈரோடு மாவட்டம் காவிரி கரையை விட மேற்கே நல்ல மழை இருக்கும். காவிரி கரையோரமும் உண்டு, வாய்ப்பு இருக்குது. நாமக்கல், சேலத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் தெற்கு பகுதிக்கு நல்ல மழையே தெரியுது. திருச்சி திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதியில் திண்டுக்கலுக்கும் விருதுநகருக்கும் இடைப்பட்ட பகுதி, திண்டுக்கல், மதுரை மற்றும் விருதுநகர் இந்த மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவே தெரிகிறது. இன்றைக்கு இரவே தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இரவுக்கு பிறகு நாளை அதிகாலை தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தோட நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், கொல்லங்கோடு உட்பட, அதே போல் கேரளா பகுதி கூட மழை உண்டு. நீலகிரி மாவட்டத்துக்கு கனமழை வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டத்துக்கு கனமழையே இருக்குது. அதே போல் இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலையில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மட்டுமல்லாமல் கடலோர பகுதி, தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் நல்ல மழை இருக்குது. ஆக இன்றைக்கு நாளை மதியம் மாலை வரைக்கும் தான் இந்த மழை. அதுக்குள்ளேயே இன்றைய மதியத்திலிருந்து நாளை மதியம் வரை கூட நல்ல மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இன்றைக்கு ஒதுக்குறதுன்னா தயவுசெய்து கவலைப்படாதீங்க. இந்த மழை வந்ததே பெரிது. கண்டிப்பாக ஜனவரியில் நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை உறுதி உறுதி. இந்த மழையெல்லாம் விட பல மடங்கு கூடுதலாக இருக்கும் கண்டிப்பாக. அது வந்து ஒரு வலுவான நிகழ்வு. வலுவான நிகழ்வு மிக நெருங்கி வந்து காற்றை நிறைய குவிக்கும். இப்போ எவ்வளவு கலர் போட்டிருக்கேன் பாருங்கள். சும்மா ஸ்கை ப்ளூ, வயலட் கலர் தான் போட்டிருக்கேன். அடுத்தது பாருங்கள், ரெட் கலரில் போட்டிருப்போம் பாருங்கள். அடுத்த படத்தை பாருங்கள், ரெட்டு, அதாவது டார்க் ரெட்டு, அதாவது கருஞ்சிவப்பெல்லாம் போட்டிருக்கேன். கருஞ்சிவப்பெல்லாம் மிக கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த வயலட் கலர், ப்ளூ கலர்லாம் எங்கே போட்டிருக்கேன்? கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் போட்டிருக்கேன். ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் போட்டிருக்கேன். அது கூட இப்போ இருக்கிறத விட கூடுதல் மழை தான் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்துக்கு அடுத்த மழையே போட்டிருக்கேன். ஆக கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதுக்கு அடுத்தது பொங்கலுக்கு 2 நாள் இடைவெளி விட்டு மீண்டும் 17ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழை 17லிருந்து 22ஆம் தேதி வரை இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் 25, 26 கூட மழை தெரியுது. மாத இறுதி ஜனவரிலையும் மழை தெரியுது. ஆகவே மழைப்பொழிவு காத்திருக்கிறது. மழைப்பொழிவு கண்டிப்பாக பற்றாக்குறை பகுதிகளுக்கெல்லாம் இந்த ஜனவரி மழை அந்த வடகிழக்கு பருவமழையும் சேர்த்து பார்த்தால் சராசரி கூடுதல் அமையும். கவலைப்பட வேண்டாம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். இன்றைக்கு தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், பெரும்பாலான மேற்கு உள் மாவட்டங்கள் நல்ல மழை தருகிறது. 8ஆம் தேதிக்கு மேல் கண்டிப்பாக கன மிக கனமழை பொழிவிற்கு பெரும்பாலான மாவட்டங்கள், அனைத்து மாவட்டங்களுக்கும் சற்று கனமழை உறுதியாக உண்டு. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.